எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிக் பாஸ் சீசன் எயிட்ல இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன்ங்க. நம்ம எதிர்பார்க்காத பல விஷயங்களை இனிமேல் கொண்டு வர போறாங்களாம். அதாவது சீசன் எயிட் முடியிற நேரத்துல ரொம்பவே சுவாரஸ்யமாவும் ரொம்பவே சூடு பிடிச்சும் இந்த நிகழ்ச்சி போகுதுன்னு சொல்லலாம். அந்த வகையில பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியில இந்த வாரம் மிட் வீக் எவிக்ஷன் நடைபெற இருக்கிறதா காட்டு தீ போல செய்தி பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது அறுபத்தி ஐந்து நாட்களை கடந்த நிகழ்ச்சி ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. ஒன்பது வாரங்கள் முடிவடைந்திருக்கு. இதுல முதல் எட்டு வாரம் நிறைய போட்டியாளர்கள் எலிமினேட் ஆகி வெளியில போயிருக்காங்க. கடந்த வாரம் டபுள் எவிக்ஷன் எல்லாருக்குமே ரொம்பவே வந்துட்டு பிடிச்ச ஒரு விஷயமா இருந்துச்சுன்னு சொல்லலாம். பிக் பாஸ் வீட்டுல இப்ப பதினஞ்சு போட்டியாளர்கள் வந்து இருக்காங்க. நிகழ்ச்சி இறுதி கட்டத்தை வந்து எட்டி இருக்கு. ஆட்கள் அதிகமா இருக்காங்க. இனி வர வாரம் வந்து டபுள் எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. திடீர் ட்விஸ்டா மிட் வீக் எவிக்ஷன் கூட வச்சிருக்காங்களாம். அந்த வகையில இந்த வாரம் நாமினேஷன்ல சிக்கிய ஜாக்லின் அவங்க, சௌந்தர்யா அவங்க, ரயான் அவங்க, அதுக்கப்புறமா அருண், விஜய் விஷால், தர்ஷிகா, அன்சிதா, சத்யா, பவித்ரா இப்படி ஒன்பது பேர்ல இருந்து ஒருத்தர் தான் மிட் வீக் எவிக்ஷன்ல வெளியேற வாய்ப்பு இருக்கிறதா தகவல்கள் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அந்த வகையில அதிகமா வந்து எல்லாருமே சொல்றது பாத்தீங்கன்னா சத்யா அவங்க தான். சத்யா அவங்க வந்து இந்த மிட் வீக் எவிக்ஷன்ல வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அருண், அன்சிதா அவங்களுக்கு கணிசமான ஓட்டுகள் கிடைச்சிருக்கு. எஞ்சியுள்ள சத்யா, தர்சிகா இவங்க ரெண்டு பேர்ல இருந்து ஒருத்தர் வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அதுல சத்யா அவங்க வந்து கண்டிப்பா வெளியே வர வாய்ப்பு இருக்கு. அவர் தான் இவ்வளவு நாளா வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணாம இருக்காரு, அவரை வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன ஒரு ட்விஸ்ட் வைக்க போறாங்கன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா சத்யா அவரை இவ்வளவு சீக்கிரமா வெளியில அனுப்புறதா செய்திகள் பரவுறதுல எனக்கு என்னமோ நம்பிக்கையே கிடையாது. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஃப்ரீ டாஸ்க் எல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது அது ஒரு கண்டென்ட்டா கொண்டு போவாங்க. அப்ப இன்னுமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அவரை இப்போதைக்கு வெளியே அனுப்ப வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். ஆனா இப்ப சமூக வலைதளங்கள்ல செய்திகள் பரவுறது பாத்தீங்கன்னா சத்யா அவர் வெளியே வந்துருவாரு, அவர் வெளியே வந்துட்டாரு, அவர் தான் வந்து வெளியே வரப்போறாரு அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த செய்தி ரொம்பவே வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது புது ட்விஸ்ட் வச்சிருக்காங்களா என்ன ஏதுங்கிறத. அப்படி இது ஒரு விஷயம் வந்து இருக்கு. அந்த வகையில சீசன் எயிட் இப்பதாங்க சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை போட்டியாளர்களை யாரு ஃபைனலுக்கு வர போறாங்க, யாரு வெற்றியாளர் ஆக போறாங்க, யாரு வந்து இன்னுமே சுவாரஸ்யமா விளையாட போறாங்க, கடைசி வாரங்கள்ல என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. முத்துக்குமரன் அவர் தான் டைட்டில் அடிக்கணும், அவர் தான் வின் பண்ணணும், அவர் தான் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து ஆதரவை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஜாக்லின் அவங்களுக்கும் நல்ல சப்போர்ட் இருக்குங்க. ஜாக்லின் அவங்களும் ஃபைனலுக்கு வரணும் அப்படின்னு எல்லாருடைய ஆசையாவும் இருக்கு. சோ எதிர்பாராததை எதிர்பார்க்கலாம். இந்த முறை டைட்டில் யாருக்கு கொடுக்க போறாங்க, எப்படி கொடுக்க போறாங்க, அது ஏற்றுக்கக்கூடிய வகையில இருக்க போகுதா, என்ன நடக்க போகுது அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீசன் நைன்க்கு வந்து கமல் சார் பழையபடி வர போறாரு. சீசன் எயிட் முடிஞ்சா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய பிக் பாஸ் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம cine samugam சேனலை Subscribe பண்ணுங்க.